இன்றைக்கு முப்பெரும் விழாவாக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இதற்காக பேரூர் ஆதீனம் அவர்களும் பிறவி ஆதீனம் அவர்களும் இந்த இடத்துல எழுந்தருளி நல்லாசி வழங்க வந்திருப்பது உண்மையிலேயே பெருமை. இந்தியாவிலேயே நம்ம ஆதீனத்துக்கு கிடைத்த பெருமை நம்ம பாரத பிரதமருக்கே ஆட்சி வழங்கி வந்திருப்பது நம்மளுக்கு எல்லாமே பெருமையாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்காக வந்திருக்கின்ற முன்னாள் அமைச்சர் தேவ அவர்களுக்கும், ஆடிட்டர் முருகசாமி அவர்களுக்கும் மற்றும் இந்த மனுடைய தலைவர் பாஸ்கர் சம்பத் அவர்களுக்கும் மற்றும் உடன் வந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை கூறி இந்த நல்ல நாளிலே நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை கூறி இந்த மண்டலத்தை சிறந்த முறையிலே மக்கள் சேவையை வழியாற்றிக் கொண்டிருக்கின்ற பஞ்சலிப்பு தம்பிகளை வாழ்த்தி வாழ்த்திற்கு வயசு இருக்குது. இருந்தாலும் ஞானகுரு சிவலிங்க சாமியோடு பல ஆண்டு காலம் தமிழகம் முழுவதும் சுற்றி வந்து பல கும்பாபிஷேகங்களில் கலந்து கொண்டு அந்த உணர்விலே மகிழ்ந்து நிகழ்ந்திருக்கின்றோம். பட்டி தொட்டி எல்லாம் ஏழை மக்கள் இருக்கின்ற இடத்திலெல்லாம் பல கும்பாபிஷேகம் நிகழ்ச்சி இருந்தாலும் கோயில் திருவிழாக்களாக இருந்தாலும் கலந்து கொண்டு அந்த மக்களுக்கு அவர் அருளாசி வழங்கி வந்ததை நினைக்கும் பொழுது கூட என் கண் முன்னால் நிழலாடி கொண்டிருக்கிறது. அந்த அற்புதமான திருத்தலம், அந்த அற்புதமான இந்த பகுதியிலே இவ்வளவு பேர் மக்கள் சேவையாற்றும் விதமாக அற்புதமாக அமைந்திருப்பது உண்மையை மகிழ்ச்சி அடைந்தோம். இந்த விழாவில் வந்திருக்கின்ற ஆதீன பெருமக்களும் மற்றும் அமைச்சர் பெருமக்களும் அவருடைய சிறப்பான உரையும் இந்த இடத்துல வழங்குவார்கள் என்று கூறி இந்த தலைமை பொறுப்பு ஏற்பாடு செய்து கொடுத்த நம்ம பங்கிலேற்ற சாமி அவர்களுக்கு வாழ்த்துக்கள் கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற பொதுவாக தேவாரம் பாடிய மூவரை மூவர் முதலிகள் என்று அழைப்பார்கள். சமயப்புறவர் நால்வர், ஆனால் தேவாரம் பாடியவர் மூவர். மூவர் முதலிகள் என்று நம்முடைய தமிழகத்திலே சிவநெறியிலே இருப்பவர்கள் மூவர் முதலிகள் என்று ஞானசம்பந்த பெருமானையும் அப்பர் பெருமானையும் சுந்தரமூர்த்தி நாயனாரையும் அழைப்பார்கள். அதே போல தமிழகத்திலே இப்பொழுது மூவர் முதலிகளாக நம்முடைய இந்த காலகட்டத்திலே வாழ்ந்து நமக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருப்பவர்கள் போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் உரிய குன்றக்குடி அடிகளார் அவர்கள், அதே போல நம்முடைய குருமகா சன்னிதானம் சாந்தலிங்க அடிகளார் அவர்கள், கஜபூஜை சித்தர் சுந்தர சுவாமிகள். இந்த மூவருக்கும் இங்கே விழா எடுப்பது, இந்த மூவருடைய அடியொற்றி தமிழகத்திலே மிகப்பெரிய ஆன்மீக புரட்சியை நிகழ்த்திய ஞானகுரு சாக்தஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர்கள் நிறுவிய இந்த திருமடத்திலே அவரை அடுத்து குருமகா சன்னிதானமாக இருக்கக்கூடிய பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் இந்த விழாவை முன்னிட்டு நடத்துகின்றார். இந்த விழாவிலே திருமுறையில் அதன் வழியில் சிவபூஜை செய்வது எப்படி என்கிற புத்தகத்தை வெளியிடுமாறு பணித்திருக்கிறார்கள். மிகவும் பெருமையாக இருக்கின்றது. தமிழகம் ஆன்மீக நெறியிலே இருந்து வழிதவறி எங்கு பார்த்தாலும் நம்முடைய ஆன்மீக நெறிக்கு எதிரான பிரச்சாரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது தமிழகத்திலே இந்த மூன்று பேர் ஒரு மிகப்பெரிய ஆன்மீக மறுமலர்ச்சியை உருவாக்கினார். குன்றக்குடி அடிகளார் அவர்கள் சேவையை பிரதானமாக கொண்டார். சமயம் வேறு, மக்கள் சேவை வேறு, இரண்டும் வெவ்வேறு அல்ல, இரண்டும் ஒன்றுதான். குன்றக்குடி அடிகளார் தேர்ந்தெடுத்துக் கொண்டது மக்கள் நலம், மக்கள் சேவை, கிராமப்புற மேம்பாடு, மக்களுக்கு சேவை செய்வதே நம்முடைய நெறி என்கிற அடிப்படையிலே அந்த பணியை குன்றக்குடி அடிகளார் அவர்கள் மேற்கொண்டார். ஒரு கிராமத்தையே ஒரு முன்மாதிரியான கிராமமாக உருவாக்கி எல்லோரும் பாராட்டும் வண்ணம் மற்றவர்களுக்கெல்லாம் முன்னுதாரணமாக சேவை அந்த துறையை எடுத்துக்கொண்டார்கள்.
வருகின்ற முறை திருவிழாவினுடைய சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பேரூராதீனம் சுவாமி வரலாற்று அவர்களே, சரவணப்பட்டி சுப்பிரமணிய சாமி அவர்களே, அன்புக்குரிய இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பேச்சாளர் இந்து மக்கள் கட்சி தலைவராக இருந்த முன்னாள் தலைவர் அன்புக்குரிய நிகழ்ச்சியிலே கலந்து வரலாற்று சிதம்பரம் அவர்களே, இயற்கை விஞ்ஞானி மயில்சாமி அவர்களே, ஆடிட்டர் முருகேஷ் அவர்களே, கல்யாணி அவர்களே, கந்தசாமி அவர்களே, அவர்களே, சக்தி நாயர் அவர்களே, வருகை தந்திருக்கிற விளக்கு பூசை செய்து கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய தாய்மார்களே, பெரியவர்களே, அத்தனை பேருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று முப்பெரும் விழாவாக பேரூர் சாமிகளும் அதே போன்று சரவணம்பட்டி சாமிகளும் வருகை இன்று காலங்காலமாக நம்முடைய மண்ணுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற ஆன்மீக பெருமக்களுக்கு இந்த சிலை திறப்பு விழாவும் இந்த நிகழ்ச்சியும் நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியை துவக்குவதற்காக அதற்கு ஏற்பாடு செய்த இந்த ஆன்மீகம் என்று சொன்னால், இன்று ஆன்மீகம் தான் ஒரு மனிதனுடைய வாழ்வுக்கு நல்ல ஒழுக்கத்தை வழிகாட்டுகிறது, வருங்காலத்தை அளிக்கும் என்று சிறப்பாக இருக்கின்றது. அந்த ஆன்மீக பணியில் அன்புக்குரிய சாமி இங்கே வந்திருப்பவர்களும் எங்களுடைய மூத்த சாமிகளும் சிறப்பாக பல்வேறு தமிழ்நாடு மட்டுமல்ல, பல்வேறு மாநிலங்களிலும் பல்வேறு நாடுகளிலும் சென்று ஆன்மீகத்தை வளர்ப்பதில் அந்த மனத்தோடு தூய்மையாக மற்றவர்களுக்கெல்லாம் வழிகாட்டுகின்ற வகையிலே ஒரு ஆன்மீக பயிற்சி பெரிய பெருந்தகைகளாக விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த மண்ணுக்கு நமக்கு நம் மண்ணுக்கு கிடைத்த பாக்கியம் என்பதுதான் இந்த நேரத்தில் நினைவுபடுத்த கடமைப்பட்டேன். வருங்கால சந்தையெல்லாம் ஒழுக்கம், வருங்கால சந்தைகள் சிறக்க வேண்டும் என்று சொன்னால் ஆன்மீகம் சிறக்க வேண்டும், கடவுள் வழிபாடு வேண்டும். அதை மூதாதையர்கள் பெற்றவர்கள் மூதாதையர்களால் தான் பேர் ஒழிய நிச்சயமாக அந்த பண்பாடு கலாச்சாரத்தை எடுத்தவர்கள் சரியாக இருக்க முடியாத வாழ்வுகள் சிறக்காது. அந்த வகையில்.
அந்த சாந்தலிங்க கோமாரமட குருமகா சன்னிதானம் அவர்களுக்கும் எங்களை எல்லாம் பல காலமாக வழிநடத்தி இந்து இயக்கங்களுக்கு ஒரு நிகழ்ச்சி என்றால் பறந்தோடு வழங்கக்கூடிய சிவலிங்கேஸ்வரர் அவர்களை நினைவு கூறும் வகையாக இப்போது இருக்கக்கூடிய இளையபட்டம் சாமி அவர்களுக்கும் முன்னால் கோவை தந்தையாக இருந்து இந்த கோவையை மிக செல்ல சிறப்பாக்கிய அண்ணன் தேமா வேலுசாமி அவர்களுக்கும் மற்றும் ஏனைய பெரியவர்களுக்கும் சாஷ்டாங்க நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வழிபாடு முறையில் தமிழகம் எண்ணற்ற வகையில் பல இடங்களில் வழிமுறையை காட்டி இப்படித்தான் வழி செய்ய வேண்டும், இப்படித்தான் வணங்க வேண்டும் என்று பல பெரியோர்கள் சொல்லியிருந்தாலும் சமகாலத்தில் இருக்கக்கூடிய நமக்கு குருமகா சன்னிதானம் போல் பல இடங்களில் மிகப்பெரிய வழிகாட்டுதலாக இருக்கிறது. ஆனால் இப்போது சகோதரர் சுரேஷ் அவர்கள் இந்த புத்தகத்தை வழங்குவது போல் புத்தகத்தின் மூலமாக பூஜை முறையை கொண்டு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஒவ்வொரு புத்தகம் படிப்பதற்கு இன்றைக்கு மிகப்பெரிய ரொம்ப யோசனை செய்ய வேண்டியதாக இருக்கு ஒவ்வொருத்தரும். இப்போது செல்போன் தான் எல்லாத்துக்குமே, புத்தகம் இருக்கிறது இல்லை. ஆனா புத்தகத்தின் மூலமாக பல ஞானிகளும் யோகிகளும் பல பேர் இந்த நூல்கள் மூலமாக தான் இந்த நாட்டை சீரமைச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த முடிவுல தான் ஒவ்வொருத்தரும். இப்ப நாங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு நூல் வெளியிட்டோம். அந்த நூல் சாமிகிட்ட கொடுத்திருக்கிறோம். கல்வெட்டில் எல்லாம் என்னென்ன நாசப்படுத்திருக்கிறாங்க, கல்வெட்டில் என்ன பதிக்கப்பட்டிருக்கு, எந்தெந்த ஆலயங்கள் சிதைக்கப்பட்டிருக்கு, இன்றைக்கு நம்ம கண்கொண்டு பார்க்கணும் எல்லாமே. புராண காலங்களெல்லாம், இதிகாச காலங்கள், புராண காலங்களை பார்த்தா அரக்கர்களும் மற்றவங்க எல்லாம் இருப்பாங்க. தேவர்கள்லாம் யாகம் பண்ணும்போது நாசப்படுத்துறது. இன்றைக்கும் அதே மாதிரி உருமாறி இருக்கிறாங்க மத ரீதியா. இப்போ அதே மாதிரிதான் ஆலயங்கள் முழுவதும் அப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்ப இதையெல்லாம் மாற்ற வேண்டிய சூழ்நிலை தனிநபர் ஒரு இயக்கமோ அரசியலோ மாற்ற முடியாது. குருமகா சன்னிதானங்கள் முழுவதுமே தமிழ் முறைப்படி இருக்கு மட்டுமல்லாமல் ஆன்மீக வழியில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து மக்களுக்கு தெரிவித்து அவர்கள் செயல்படுத்தினால் மட்டுமே முடியும் ஒழிய மற்றபடி தனிநபரால் முடியாது. அதில் முன்னோடியாக இருந்தவர் நமது சிவலிங்கேஸ்வரர் சுவாமி அவர்கள். ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் போல ஒரு மடத்தினுடைய குருமகா சன்னிதானம் போல் இல்லாமல் ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் போல் எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வழிகாட்டியாக இருந்தார். குருமகா சன்னிதானம் இப்போது பேரூர் ஆதீனமாக இருந்தாலும் சரி, கௌமார மடம் எங்களுக்கெல்லாம் ஆன்மீக உரை ஊற்றி நல்வழியை சொன்னவர். ஆனால் அவர் இறங்கி போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் காலம் போதிய காலம் எங்களுக்கு கை கொடுக்கவில்லை. அவரை மிகப்பெரிய இழப்பு எங்களுக்கெல்லாம். நான் அன்று அவரை இழக்கும் போது அதான் சொன்னேன், இன்னைக்கு அதுதான் சம்பத்தனா நானும் அதான் பேசிட்டு இருந்தேன் ரொம்ப நேரமா. அதனால இந்த நூல் வெளியீடு பல பேருக்கு போய் சேரணும்னு நினைக்கிறேன். திருமுறை வழியில் சிவபூஜை. இந்த திருமுறையை நிறைய பேருக்கும் நம்ம இருக்கிற கோயில்ல தேவாரம், திருவாசகம் போன்றவை ஆரம்பிக்கணும்னு சொன்னா அங்க யாராவது ஒரு அரசியல் சார்ந்தவங்க இருந்து அந்த திருமுறையோ திருவாசகமோ செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதற்கெல்லாம் குருமகா சன்னிதானம் வந்து அந்த கோயில்ல இன்னைக்கு நம்ம சாமிக்கு நினைவு இருக்குமான்னு தெரியல, ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி இந்த பெரியாஸ்பத்திரியில எல்லாம் மத பிரச்சனைக்காக மத போதகர்கள் எல்லாம் வந்து நம்ம நோயாளிகள் எல்லாம் மதம் மாற்றிட்டு இருந்தாங்க. அப்ப சாமிகிட்ட சொல்லும்போது சாமி என்ன சொன்னார்னா, அங்க எல்லாம் ஏற்பாடு செய்ய நான் வர்றேன்னு சொன்னார். ஆனா காவல்துறை அதற்கு சரியான அனுமதி கொடுக்கல. அவர் வந்து விபூதி தந்து இது போல திருவாசகம் தேவாரம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்லணும், நோய் சரியாகும், அவங்க எல்லாம் நம்ம சின்ன நூல் கொடுத்தரலாம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா காவல்துறை அங்கு இவர்கள் எல்லாம் வருவதற்கு அனுமதி இல்லாமல்